அடுத்த கேள்வி, எனது திருமண வாழ்க்கைக்கு மிக பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் இது? இதுல ரொம்ப சூட்சமும் இருக்குங்க. எந்த ஒரு ராசியும் எந்த ஒரு நட்சத்திரமும் பொருத்தம் இல்லை, கெட்ட ராசி கெட்ட நட்சத்திரம் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைங்க. இந்த விஷயத்தை நம்ம பேசும்போது நான் ஒரு மிகப்பெரிய உண்மையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். முக்கியமா அந்த பத்து பொருத்தம் அப்படிங்கிறது எனக்கு எந்த பயமும் இல்லை, அது ஒரு ஃபேக், அது ஒரு பொய். வேத ஜோதிடம், வேதிக் அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய வேத ஜோதிடத்துல இந்த பத்துக்கு பத்து பொருத்தம் அப்படிங்கிறது சொல்லப்படலை. இடைப்பட்ட நாட்கள்ல தான் இது பேசுறாங்க. இப்ப நீங்க ராசி பொருத்தம், நம்ம திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய ரஜ்ஜு பொருத்தம், இதெல்லாம் பண்ணி பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்றோம். பத்தாவது நாளே விவாகரத்து, திருமண முறிவெல்லாம் ஏற்படுறத கூட நம்ம பார்க்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னா, வேத ஜோதிடங்கள்ல சித்தர்கள் சொன்ன திருமண பொருத்த முறை ஃபாலோ பண்ணப்படலை, ஏதோ ஒரு காரணத்தினால. அதனால தான் திருமண முறிவுகள் அதிகமாக ஏற்படுகிறது. சரியான பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும் பொழுது எப்படி பார்க்கணும் திருமண பொருத்தம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாம தான் பின்பற்றல. அவங்க சொன்ன முறை வேற. லக்ன பொருத்தம் ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு இந்த இடங்கள் பொருந்தி வருவது, தசா புக்திகள் பொருத்தமாக இருப்பது நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் திருமணம் செய்யணும்னு அவங்க சொல்றாங்க. இடைப்பட்ட காலத்துல யாரோ சில நபர்களால் அது மாற்றப்பட்டு வேறு விதத்துல அது பயணிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ பத்துக்கு பத்து பொருத்தம்ங்கிறது பொய் தான். இப்போ திருமண பொருத்தத்துக்கு எந்த ராசி அப்படி எந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி நட்சத்திரம் பார்க்க முடியுமா? நேரம் இல்லை. வழக்கம் போல ஒரு ராசியை உதாரணமா எடுத்துப்போம், மீன ராசி. இப்போ மீன ராசிக்கு எந்த ராசி எல்லா எந்த நட்சத்திரம் பொருந்தும்? இப்போ மீன ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து சிம்ம ராசி தகராறு இருந்தாலும் வண்டி ஓடிடும். அதற்கு பிறகு தனுசு ராசி நல்லா பொருந்தும். அதற்கு பிறகு மீனராசிக்கு பொருந்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடக ராசி ரொம்ப பொருந்தும். மீனராசிக்கு பொருந்தாத, இது வந்து உடனே பொருந்தும்னா நூறு சதவிகிதம் பொருந்தும் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஜோதிடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாக் தான் நிறைய, சர்ப்ரைஸ் தான் நிறைய இருக்கும். நீங்க நம்ம நம்பவே முடியாத இடத்துல டோட்டலா வேற விதமா இருக்கும், நம்பக்கூடிய இடத்துல கம்ப்ளீட்டா டைவர்ட் ஆகி வேற விதத்துல இருக்கும். இப்படி எதுவுமே மாறி வரக்கூடியது தான் ஜோதிடம். அதுல சூட்சமங்கள் அதிகம். சூட்சமம்னா நிறைய வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இப்போ மீனராசிக்கு ஓரளவுக்கு பொருந்தாத ராசி ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய ராசின்னு தான் சொல்லணும். நீங்க நான் சொல்றதை பொறுத்த பொதுவான பலன்களை வச்சு உடனே அந்த ராசியை ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க. ரேர் அக்கேஷன்ஸ்ல இந்த நான் சொல்லக்கூடிய பொருந்துற ராசியில கூட பிரச்சனைகள் இருக்கலாம், பொருந்தாத ராசியில கூட பெரிய அளவுல பொருந்தலாம். அது ரொம்ப ரேர் ஆஃப் the rare. தொண்ணூறு சதவீதம் நம்ம சொல்லக்கூடியது கரெக்டா இருக்கும். அப்போ பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிற பட்சத்துல மீன ராசிக்கு கண்டிப்பா நம்ம சொல்லணும்னா கன்னி ராசி கொஞ்சம் பொருந்தறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி மிதுன ராசி பொருந்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதை விட்டுட்டோம்னாக்க மீன ராசிக்கு ரொம்ப பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிறதுல விருச்சிகம் கொஞ்சம் பொருந்துறதுக்கு சிரமப்படும். இதுதான். இதை தவிர மீனராசிக்கு ஓரளவுக்கு ராசிகள் எல்லாம் பொருந்தும் தான், அதுல ஒன்றும் டவுட் இல்லை. ஆக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா மீனராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரம் வருது. இதுல எப்பவுமே நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ நீங்க பிறந்த நட்சத்திரம் அதுல இருந்து எட்டாவது நட்சத்திரம், இப்ப மீனராசிக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு பூரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுப்போம். அதுல இருந்து எட்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துல கொஞ்சம் மீனராசிக்கு பூரட்டாதியில பிறந்தா மிருகசீரிடத்துல பிறந்தா கொஞ்சம் சிக்கல்கள் வரலாம், எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலானவர்களுக்கு. அதே மாதிரி உங்க நட்சத்திரம் எதுவோ உத்தரட்டாதின்னு வச்சுக்கோங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து எட்டு நட்சத்திரம் எடுத்துங்க. உத்தரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், அதுக்கப்புறம் திருவாதிரை. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்கும் போது ஓரளவுக்கு சிரமங்கள் இருக்கு உறவுகள்ல அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எப்பவுமே எட்டாவது நட்சத்திரம் கொஞ்சம் பொருத்தமடைறதுல பிரச்சனைகள் இருக்கும். இப்படி பொதுவா சொல்றோம். இதுலயும் ரேர் அக்கேஷன்ஸ்ல ஒரு பத்து சதவிகிதத்துல மாற்றங்கள் இருக்கும், சூப்பரா பொருந்தும். அதனால ஸோ இது மூணாவது கேள்வி. அடுத்த நாலாவது கேள்வி என்னன்னா, எனது வாழ்க்கையில் முக்கிய தடைகளை கடப்பதற்கு நான் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம்? இல்ல ஒரு விஷயம் என்னன்னா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இப்போ நம்ம வந்து திருமணத்தை பத்தி சொன்னோம், ஒரு ராசிக்கு சொன்னோம், உங்களுக்கு வேற ராசி வேற லக்னமா இருக்கலாம். நீங்க உங்களுடைய விஷயத்தை தெரியணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கும் போது தான் துல்லியமா உங்களுக்கு எந்த ராசியில திருமணம் பண்ணலாம், திருமணம் பண்ண முடியாது, எந்த நட்சத்திரத்துல பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்ல முடியும். இந்த கேள்வி பாருங்க, எனது வாழ்க்கையில் முக்கியமான தடைகளை கடப்பதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? எல்லாருடைய மனிதர்கள்லையும் ரெண்டே வகை தான் இருக்குது. ஒண்ணு, தடை கற்களை படிக்கற்களா மாற்றக்கூடிய ஒரு மனோபாவம், படிக்கற்களையே தடைக்கற்களா பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம். இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த முதல்ல உள்ள குரூப்பு எத்தனை வாய்ப்புகள் கொடுத்தாலும் அதை அப்படியே பிடிச்சுக்குவாங்க, எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை மாத்தி ஜெயிப்பாங்க. இந்த ரெண்டாவது சொன்ன குரூப்பு அவ்வளவா சட்டப்பட மாட்டாங்க, நிறைய நெகட்டிவா எது இருக்கோ அதை எடுத்துப்பாங்க. அப்போ சுகமும் துக்கமும் நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்கு, அதோடைய தன்மையில இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ வழக்கம் போல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இதை பத்தி சொல்ல முடியுமா? நேரம் இல்லை இல்லையா? அதனால ஒரு ராசியை நம்ம உதாரணமா எடுத்துப்போம், மகர ராசியை எடுத்துப்போம். எனது வாழ்க்கையில் முக்கியமான தடைகளை கடப்பதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நாம சொல்லிதான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. கர்மஸ்தானத்துக்கு ராசி அது. இவங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் இயற்கையிலேயே நீங்க அதை தாண்டிடுவீங்க. ஆனால் என்ன பரிகாரம் செய்யலாம்? இப்ப மகரத்துக்கு சொன்னா கூட உங்க சுய ஜாதகம் பொதுவா பேசுறோம், உங்க சுய ஜாதகத்துல பலன்களை வச்சு லக்னம் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப மகரத்திற்கு என்ன பலன்கள் செய்யலாம், பரிகாரம் செய்யலாம்? மகரத்திற்கு தடை இருக்கு, என்ன தடைகள் இருந்தாலும் என்ன பரிகாரம் செய்யலாம்? ஒரு எடுத்துக்காட்டுக்கு மகரத்திற்கு திருமண தடை இருக்கு, திருமணம் நடக்கல, லேட் ஆகுது. மகர ராசி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, சுயம்பர பார்வதி யாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதை செய்யலாம். இல்லைன்னா நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்கு சென்று ரெண்டு மாலைகளை சாத்தி அந்த மாலைகளை திருப்பி வீட்டில் எடுத்து வந்து மாட்டிட்டு கல்யாணம் முடிந்த பிறகு மணமகன் மணமகளோடு சேர்ந்து வந்து இந்த பழைய மாலையை வந்து நான் உனக்கு சாத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து பண்ணலாம். மகர ராசிக்கு வேற என்ன தடைகள் இருக்கலாம்? வியாபாரத்துல தடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மகர ராசி என்பவர்கள் சுதர்சன மகாசக்கர யாகம்னு இருக்கு, அதை பண்ணலாம். இல்லைன்னா இந்த பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி அறுபத்தி ஐந்து எழுபது வயது மேற்பட்ட முதியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதையெல்லாம் ஒரு பரிகாரம். முக்கிய தடைகளை நீக்கக்கூடிய பரிகாரமா இதை தான் நம்ம பார்க்கணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமா நீங்க செய்யக்கூடியது, மறக்காம செய்யக்கூடியது, உங்களுடைய அப்பா அம்மாவை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். அவங்களுடைய மரியாதை, அவங்க கிட்ட அன்பு செலுத்துவது, இதையெல்லாம் நீங்க செய்யும் போது தடைகளே வராது. முதல்ல பெற்ற அப்பா அம்மா, அதுல தடையே வராது. தடைகளை தகர்ப்பதற்கான பரிகாரம் வந்து நம்ம பொதுவா சொன்னாலும் குறிப்பிட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்தாதான் உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதற்குண்டான சரியான பரிகாரத்தை நம்ம சொல்ல முடியும். ஆக என் உயிரினும் மேலான அன்பு நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இதற்கப்புறம் அடுத்த காணொளியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.